சுக்லம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வ கிரகசாந்தியே. ஆதி மகரிஷி ஜோதிடம் ஜோதிடர் முருகன் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கு தலைப்பில் குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். அதை பற்றி பார்ப்போம். வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசார கதியாக பயிற்சியாகி கடகராசிக்கு வர்றார். அப்படி கடகராசியில் வந்து இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் வக்ரகதியாகி மிதுனத்துக்கு செல்கிறார். அப்படி குரு பகவான் வந்து கடகராசியில் இருக்கும் பொழுது மேசம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை செய்கிறாரு சொல்லி நாம் இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது ஒரு துளாராசி, துளாராசிக்கு வந்து குரு பகவான் மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி இருந்துறார். அப்படி பயிற்சியாகி வரக்கூடிய குரு பகவான் அந்த வீட்டில் உச்சம் பெறுறார், கடகத்தில் உச்சம் பெறுறார். மிதுனத்துக்கு குரு பகவான் மூன்று ஆறு கூடிய ஆதிபத்தியம் பெறுறார். இது வந்து ஒரு விசேஷமான ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த பத்தாம் வீட்டில் உள்ள குரு பகவான் வந்து உச்சம் பெற்று என்னென்ன பலன்களை செய்வார்னு சொல்லி இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக வந்து ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த இடங்களில் குரு பகவான் வந்து நல்ல ஒரு விசேஷமான பலன்களை செய்வார். மற்ற இடங்களில் அவர் தன்னுடைய பார்வையினால் நல்ல ஒரு விசேஷமான பலன்களை செய்கிறார். குரு பகவானுடைய பார்வைக்கு மிகுந்த ஒரு சிறப்பு பலன்கள் ஏற்படும். பொதுவாக குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்த்த இடம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் செய்யும். குரு பகவான் வந்து கடகத்தில் உச்சம் பெற்று துளாராசிக்கு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ரெண்டாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். இந்த விருச்சிகம் வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், புதிய வரவுகள், இப்படி அதை நிறைய சொல்லலாம். தனஸ்தானத்தை பார்க்குறதுனால துலா ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல ஒரு தனம் கிடைக்கும், நல்ல ஒரு காசு பணம் புரளும், நிறைய காசு பணம் புரளும், தன வரவுகள் ஏற்படுத்தும். புதிய வரவுகள்னு சொல்லும் பொழுது குழந்தைகள் எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இதில் கிடைக்கும். இப்படி நற்பலன்களை தன்னுடைய பார்வையால் அவர் செய்தார். அப்புறம் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் நாலாம் இடத்தை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறார். நாலாம் இடம் வந்து கல்வி ஸ்தானம், தாயார் ஸ்தானம், வண்டி வாகனம், வீடு, நிலப்புலன்கள் இப்படி சொல்லணும். நாலாம் இடத்தை அந்த குருபகவான் உச்சம் பெற்று பார்க்கிறதுனால உயர்கல்வி யாரெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ இந்த காலகட்டத்தில் உயர்கல்விக்கு அப்ளை செஞ்சால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உயர்கல்வி பயிலலாம், வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி அந்த வீடு வந்து மகரம் சனி பகவானுடைய வீடு. அந்த துலாத்துக்கு நாலு ஐந்தாம் அதிபதியாக சனி பகவான் வர்றார். தற்பொழுது அவர் மீன ராசியில் போய் அமர்ந்திருக்கார். நாலு ஐந்தாம் அதிபதினு வர்றதுனால அந்த குருபகவான் அந்த நாலாம் வீட்டை உச்சம் பெற்று பார்க்கறதுனால துலா ராசிக்காரர்களுக்கு பழைய பூர்வீக வீடுகள், சொத்துக்கள் இருந்தால் அதை இப்போ பராமரிப்பு பணி செய்யலாம். சனி பகவான் வந்து பழைய வீடுகள், பழைய நிலங்கள், பூர்வீக நிலங்கள் இது கிடந்தால் அந்த இடங்களில் நீங்கள் எதாவது பராமரிப்பு பணி செய்யணும்னா செய்யலாம். அந்த வீடுகள் வந்து பழைய ரொம்ப பழைய வீடாக இருந்தால் அதை பராமரிப்பு செஞ்சு புதுப்பிக்கலாம். நிலங்களுக்கு நீங்கள் கம்பி வேலிகள் போடணும், வேறு ஏதாவது அதில் பராமரிப்பு பணி செய்யணும்னா அழகாக செய்யலாம். இந்த மாதிரி பலன்கள் இப்போ நடைபெறும். அதே போன்று கடகராசி உச்சம் பெற்ற குரு பகவான் வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில் துலா ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடமான தன்னுடைய மீன வீட்டை பார்க்குறார், உச்சம் பெற்று பார்க்கிறார். அதில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்குறார். சனி பகவான் நாலு ஐந்தாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், நட்பு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த வீட்டை பார்க்கறதுனால இந்த சனி பகவானையும் பார்க்குறார், உச்சம் பெற்று பார்க்குறார். ஆறாம் இடம்னு சொல்வது நோய் நொடி ரணம் சத்ரு இப்படி சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லணும்னா அந்த வீடு பராமரிப்பு செய்யணும், இல்லை கல்விக்கு கடன் வாங்கணும், இல்லை நிலங்கள் இதுக்காக ஏதாவது பணிகள் செய்யணும்னு சொன்னால் அந்த ஆறாம் இடம் கடன் சாரம். அதை உச்சம் பெற்று குருபகவான் தன்னுடைய வீட்டை பார்க்குறதுனால யாராவது அந்த காரணங்களுக்காக லோன் கேட்டிங்கன்னா கிடைக்கும். வங்கியில் லோன் கிடைக்கலாம், லோன் கிடைக்கும். சுப கடன்கள் இந்த மாதிரி கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. லோன் இந்த காலகட்டங்களில் லோன் வாங்கி தனம் காசு கிடைக்கும். அந்த காசை வச்சு நீங்கள் சுப செலவுகள், மற்ற செலவுகள், நாலாம் வீட்டுக்கு உரித்தான வீடு பராமரிப்பிடம், இடங்களுடைய செலவுகள், இந்த மாதிரி இதெல்லாம் செய்யலாம். ஆறாம் இடம் வந்து நோய், நொடி, ரணம், சத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. சத்துரு எதிரிகள் கட்டுக்குள் இருப்பாங்க, ரொம்ப தொல்லை பண்ண மாட்டாங்க. குருபகவான் தன்னுடைய வீட்டை உச்சம் பெற்று பார்க்கறதுனால எதிரிகளோட தொல்லைகள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் ஏற்படும், நோய் நொடிகள் சற்று குணமாகி ஆரோக்கியம் ஏற்படும். இந்த மாதிரி பலன்களை குருபகவான் செய்வார். இப்படி நற்பலன்கள் குரு பார்வையினால் நற்பலன்கள் நிறைய சொல்லலாம். இப்போ வந்து குருபகவான் மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசியில் வந்து அமர்ந்திருக்கார். அமரும் பொழுது ஒரு சுமார் ஒரு ஒன்றரை மாத காலங்கள் அந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். இது வந்து ஒரு அதிசார பயிற்சி, குறுகிய காலம்தான். அவர் மீண்டும் வக்ரகதியில் மிதுனத்துக்கு போயிட்டு மே மாதத்துக்கு மேலே அவர் மீண்டும் பயிற்சியாகி கடகத்துக்கே வந்து உச்சம் பெறுறார். அந்த காலகட்டங்களில் இதை போன்று நிறைய நற்பலன்களை செய்வார். இது ஒரு விசேஷமான அமைப்பு. யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய நண்பரில் தொடர்பு கொள்ளுங்க. அதாவது இப்போ சொன்னது வந்து ஒரு கோச்சார பலன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆய்வு பண்ணால் அதனுடைய முழு பலனை தெரிஞ்சுக்கலாம். கோச்சார பலன் என்பது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணால் ஆய்வு பண்ணி அதில் பார்த்தா அந்த உங்களுக்கு என்ன நற்பலன்கள் ஏற்படும்னு முழுமையாக சொல்லலாம். ஜாதகம் பார்க்க நினைக்கிறேங்க, என்னுடைய நண்பரில் தொடர்பு கொள்ளலாம். நம்பர் வந்து nine seven eight nine three zero five two six one. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.